வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி ஓணம் பண்டிகை. எல்லாருக்கும் எங்களுடைய ஓணம் வாழ்த்துக்கள். சிறப்பாக பண்டிகை கொண்டாடுவீங்க. இன்றைக்கி டுடே ஸ்பெஷல் வந்து நம்ம வீட்டில் பன்னீர் பரோட்டா, ஆலு பரோட்டா ரெண்டும் ஒரு வெரைட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சம் பண்ணினோம். நைட்டுக்கு வந்து தக்காளி சாதமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டோம். இந்த பரோட்டாவுக்கு நம்ம ஒரு ஷிம்லா மிர்ச், பன்னீர் அதெல்லாம் போட்டு ஒரு சப்ஜி. பன்னீர் இது வந்து கிரேவியாக பண்ணாமல் நம்ம அப்படியே ட்ரை சப்ஜியாக பண்ணியிருக்கோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், ஆஸ் வெல் அஸ் பரோட்டாக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நிறையவே பண்ணி வச்சிட்டோம். காலையிலே எல்லா வேலையும் பண்ணிட்டோம். நம்ம மீதி இருந்த மாவையும் அந்த உருளைக்கிழங்கு பரோட்டாவுக்கு வச்சுருந்த ஆலுவையும் வச்சு குட்டியாக ஈவினிங் டிஃபனுக்கு சமோசா. அந்த மாவையே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். சாயந்தரம் எடுத்து இந்த மாதிரி ஒரு ஒரு சின்னதாக பூரி மாதிரி போட்டு தண்ணீர் தொட்டு அந்த விளிம்புகளெல்லாம் நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆலு வெங்காயமெல்லாம் போட்டு கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு அதை வந்து நம்ம ஃபில்லப் பண்ணி இந்த கோனை போட்டால் ரொம்ப அருமையான கிறிஸ்பியான சமோசா வந்தது. எல்லோரும் காஃபி சாப்பிடும்போது சாப்பிட்டோம். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஓணம் பண்டிகை, அப்போ நம்மளும் நல்ல ஸ்பெஷலாக தான் கொண்டாடி இருக்கோம். ஏற்கனவே நிறைய பூவெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வீட்டில் எல்லா பக்கமும் வச்சு நல்லா சுவாமி பூஜையும் பண்ணினோம். நம்ம இப்படி அழகாக இது மாதிரி பண்ணினோடனே இந்த கோன் அழகாக வரிசையாக அப்படி நிற்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு மளமளன்னு பொரித்து எடுத்தோடனே குட்டி சமோசா வந்து ரொம்ப ஆல் டைம் ஃபேவரட் எல்லாருக்கும். ஸோ இன்றைக்கி அதை நம்ம பண்ணுறோம். லேசாக தான் அட் அ டைம் மூணு நாள் போடலாம். நல்ல அழகாக கிறிஸ்பாக வரும். செய்த உடனே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்குன்னு தனியாக மாவு ப்ரிப்பேர் பண்ணாமல் நம்ம பண்ணியிருந்த மாவுலேயே பண்ணால் கூட ரொம்ப நல்லாவே வந்தது. Hope you enjoy this video. Happy Onam to all of you. Thank you so much.